ஓ ஷிட், எல்லாத்தையும் நான் மன்னிச்சு விட்டுறேன் ஐயா. வாழ்க்கையில மனுஷனுக்கு எது முக்கியம்?
சோறு சார்.
அடச்சி, டிசிப்ளின், ஒபீடியன்ஸ், பஞ்சுவாலிட்டி.
ம் ம்
இதுல ஏதாவது ஒன்று இருக்காயா? டெய்லி ஸ்கூலுக்கு லேட்டா வரா. காலைல பார், ஷூ இல்ல, செருப்பு தான் போட்டிருக்கா. தலை ஒழுங்கா வரல. மற்ற பசங்களுக்கெல்லாம் ஸ்டாஃப் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவ ஒருத்தவ மட்டும்தான் பியூன் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. எவ்வளோ இன்சல்ட்டா இருக்கு தெரியுமா?
சார்.
நிறுத்துமா, இதுக்கும் உங்க மாமா தானே காரணம்.
ம்
அவனை நான் பாத்துக்கிறேம்மா.
ம் அ, ம், அ, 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 இ, ம்.
உன்ன
Sir sir sir.
Tie stand up, come here.
ஆ ஐயோ ஆ ஆ
ஒரு குழந்தைன்றது கள்ளி மண்ணு மாதிரி, அதை ஒழுங்கா புடிச்சு புள்ளையாராக்கிறதும் பில்லி சூனியமா மாத்துறதும்
மாமா மறுக்கையா குத்தால மருவியில குளிச்சது போல் இருக்குதா?
ஆ ஆ புரியுது சார்.
வளர்க்குறவங்க கையில தான் இருக்கு. ஆ, புரியுதா?
ஆ
இனிமேட்டு எந்த ஒரு பையனும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தப்பாவே நடந்து கூடாது. அதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். போ. ஆழியா, I am சாரிமா. எல்லாத்துக்கும் உங்க மாமா தான் காரணம்னு தெரியாம எத்தனையோ நாள் உன்னை திட்டியிருக்கேன், அடிச்சிருக்கேன். யாரு தப்பு பண்ணாலும் அவங்க தண்டனை அனுபவிக்கணுமா? ம், இந்தா இத புடி. உன் கையாலே என்னை அடிச்சிடுமா.
சார் எப்படி சார் நான் போய் உங்களை அடிக்க முடியும்?
No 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 no. யாரு தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அடி அடிமா அடி.
நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் நானும் அடிக்கிறேன் சார்.
ஆ, இதுலயும் அடிமா. ஒரு சின்ன அட்வைஸ்மா. உங்க நரிவாள் மாமா இருக்கான்ல, அவனை மட்டும் வீட்டுல சேர்க்க வேணான்னு உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுமா.
Okay sir.
எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. God bless you my child. நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு முடிச்சிட்டு வந்துடுறேம்மா.
ம்
ஆ ஏ ஆழியா, உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன பண்ணிருக்க பாத்தியா?
ஆ விடுங்க மாமா, ஸ்கூல் லைஃப்ல இதெல்லாம் சாதாரணம்.
ஆ? நான் ஸ்கூல் முடிச்சு பத்து வருஷம் ஆகுது. இதெல்லாம் உனக்காக வந்து வாங்கினேன். நான் படிக்கும் போது கூட இவ்வளோ பனிஷ்மெண்ட்லாம் அனுபவிச்சதே இல்லை. ஆ அவன் அடிச்சா கூட பரவாயில்ல, குரங்கு மாதிரி கடிச்சு வச்சிட்டான். இதுக்கு எத்தனை ஊசி போட சொல்லுவாங்கன்னே தெரில.
ஆ விடுங்க மாமா, all is well, all is well.
Horlicks வாங்கணுமா? உங்கள் அம்மாவை வாங்கின்னு வர சொல்லு.
ம்
ஏய் ராஜ், நீ எப்போ வந்த?
ம்
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல. எனக்கு வேற டைம் ஆகுது, நான் ஒரு கேர்ள்ஸ் அவுட்டிங் கிளம்பிட்டு இருக்கேன்.
ம்
கேர்ள்ஸ் அவுட்டிங்க்கு நீ எதுக்கு போற?
ம்,
ஆ
ம்
நானும் பெண் தானே.
ம்
என்னடா காத்துல கீபோர்டு வாசிச்சிட்டு இருக்க?
ஆ சரி விடு, அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு.
என்ன ரெண்டு பேரும் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கீங்க?
நீ வித்தியாசமாக ஒன்று பெத்து போட்டிருக்கல்ல, அதனால தான் வித்தியாசமாக உக்காந்துருக்கேன். ஆ ம்
எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்? என்ன பண்ண நீ?
ஆ ஆ
என்ன பண்ண?
உன் பொண்ணை இன்னைக்கு ஸ்கூல் கூட்டிகிட்டு போனேன்னா அங்கே.
ம்
ஓ இரு இரு, ஸ்கூல் போனியா?
ஆ
காமி, any bandage today?
ம்
Yeah it's me.
Oh, award தராங்கன்னு சொல்லியிருப்பாளே,
ஆ ஆ
ஆ
ஸ்கூல்ல பிரின்சிபலை பார்த்தே ஆகணும்னு சொல்லியிருப்பாளே, இது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்னு சொல்ல சொல்லியிருப்பாளே.
ஆமாம், எப்படி உனக்கு தெரியும்?
இவ எல்லா மாசமும் இதான் பண்றா.
ஆ
ஆ எல்லா வருஷமும் பண்ணுறாளா?
இன்னைக்கு நீ எப்படிடா மாட்டின?
தெரியாம மாட்டிக்கினேன். சரி பசிக்குது, எதனா சாப்பிட்றதுக்கு இருக்கா?
ஐயோ, நான் வேற அவுட்டிங் போறேன்னு ஏதாவது சமைக்கவே இல்லையே.
ஏதா ஆர்டர் பண்ணுக்கா.
சரி இரு, அதான் நானும் சொல்ல வந்தேன். ஆர்டர் பண்ணட்டுமா?
ஆ
ஏய், இந்த பக்கத்து ஹோட்டல்ல உப்புமா நல்லா இருக்கும்டா, நான் ஆர்டர் பண்றேன், வெயிட் பண்ணு.
ம் ஐயோ.
மாமா, அவங்க அப்படிதான் பேசிட்டே இருப்பாங்க, நீங்க கண்டுக்காதீங்க.
ம்
அடுத்த வாரம் கரஸ்பாண்டுக்கு கூட ஒரு மீட்டிங் இருக்கு.
ஆ போவியா? நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
மாமா.
பண்ணிட்டேன்டா. ஏய், என்ன உப்புமா ஆர்டர் பண்ண சொல்லிட்டு எங்க போயிட்டான்? என்ன சொன்ன?
ம் உண்மைய சொன்ன. ஆ.
நான் வேற உப்புமா ஆர்டர் பண்ணிட்டேனே.